அவர் புத்திசாலி. அவர் சொல்றதை நம்ம கேட்கணும். அவர் ரொம்ப நல்லவர். எனக்கு அப்படிதான் தோணுது.
அவரை எனக்கு பிடிச்சிருக்கு.
அவர் தூங்கட்டும் விடுங்க.
யார் அந்த இயேசு நான் பார்க்க போறேனே.
ஷலோம் ஷலோம்.
நல்லது.
உங்களுக்கு வீடு இருக்கா?
என்னோட பிதா எனக்கு தேவையான எல்லாத்தையும் கொடுக்கிறாரு.
உங்க அப்பா பணக்காரரா?
இன்னொரு முறை இந்த கேள்விக்கு பதில் சொல்றேன்.
உங்களுக்கு பிடிச்ச உணவு எது?
ம், எனக்கு பல விதமான உணவுகள் பிடிக்கும். ஆனா குறிப்பா பல காரணங்களுக்காக எனக்கு அப்பம் பிடிக்கும். பிள்ளைகளா, ஆண்டவரின் வார்த்தையை எடுத்து மத்தவங்க கிட்டயும் பகிர்ந்துக்கணும். அப்புறம் வீட்டுல அப்பா அம்மா கிட்ட மரியாதையா நடந்துக்கணும். அப்புறம் ரொம்ப முக்கியமா மோசேயோட சட்டத்தின்படி யாரை நேசிக்கணும்?
தேவனாகிய கர்த்தரை முழுமையா நேசிக்கணும்.
ரொம்ப சரியா சொன்ன. வேற யார் நீதியை விரும்புவாங்கன்னு உங்களுக்கு தெரியுமா? கர்த்தர் நீதியை நேசிக்கிறார்.
நீங்க இங்க இருக்கிறதுக்கு என்ன காரணம்?
உங்க எல்லாருக்காகவும் தான். உங்க கூட நேரத்தை செலவிட்டது ரொம்ப சந்தோஷம். நீங்க எல்லாரும் ரொம்பவே விசேஷமானவங்க.